வாழ்க வளமுடன். நான் உங்கள் Revathi Jayaraman. தமிழருவி ஆறாம் வகுப்பு புத்தகத்தில் நால்வகை சொற்கள் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. வாங்க பார்க்கலாம். தமிழில் சில எழுத்துக்கள் தனித்து நின்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துகள் தொடர்ந்து நின்றும் பொருள் தரும். இவ்வாறு பொருள் தருபவை சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு தீ, ஈ, வா, கடல், தங்கம். இலக்கண அடிப்படையில் சொற்கள் நான்கு வகைப்படும். அவையாவன பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் என்பனாகும். பெயர்ச்சொல் ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். பறவை, சிலை, மலை. வினைச்சொல் வினை என்பது செயல். வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு வந்தான், சென்றான். இடைச்சொல் பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரும் சொல் இடைச்சொல் ஆகும். இது தனித்து இயங்காது. எடுத்துக்காட்டு உம், அண்ணனும் தம்பியும். ஐ சிலப்பதிகாரத்தை. உரிச்சொல் பெயர்ச்சொல், வினைச்சொல் ஆகியவற்றின் தன்மையை மிகுதிப்படுத்த வரும் சொல் உரிச்சொல் ஆகும். சால, உரு, தவ, நனி, கலி, கூர், கடி, மா என்பன உரிச்சொற்களாகும். எடுத்துக்காட்டு மா நகரம், உரு மின், உரு மீன், சாலச் சிறந்தது, கூர்மதி. வாழ்க வளமுடன்.